Good morning, wish you a very very happy new year. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நியூ இயர் அதுவும் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், குளுக்கு ரொட்டி. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவு ராகி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு ராகி மாவு நல்லா நீங்கள் எடுத்துட்டு அது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுடு தண்ணி இருக்குது இல்லைங்களா, சுடு தண்ணி, சாதா தண்ணி ஊற்றாமல் சுடு தண்ணி கொஞ்சம் சுட வச்சு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் போதும். ஸோ ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி என்ன பண்ணணும்னா கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஸோ கிளறி விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, சப்பாத்தி மாவு இருக்குது இல்லைங்களா, சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக சால்ட் போட்டு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டு பிசைஞ்சு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சியில் எடுத்து வச்சுக்கணும். எடுத்துகிட்டு அதை என்ன பண்ணணும், குட்டி குட்டி பால்ஸாக போட்டுக்கணும். ரொம்ப பெரிய பெரிய பாலாகவும் இல்லாமல் ரொம்ப குட்டி குட்டி பால்ஸாக இருக்கிற எல்லா மாவையும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உருண்டை நல்லா பிடிச்சி அழகாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். எல்லா மாவும் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது பண்ணுறதுக்கே ஆல்மோஸ்ட் எனக்கு ஒரு 10 to 15 minutes ஆயிடுச்சு. நான் ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக தான் பண்ணேன். இதை என்ன பண்ணணுன்னா, இந்த பால்ஸ் இருக்குது இல்லைங்களா, இந்த பால்ஸ் எல்லாத்தையும் நம்ம இட்லி பாத்திரம் இருக்குல்ல, அதில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வச்சிங்க அப்படின்னா போதும். இப்போ நம்ம பார்க்குறப்ப எப்படி இருந்துச்சு, கலர் டல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு இல்லையா. இப்போ இதுவே வெந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் நல்லா ஷைன் கொடுக்கும். ஸோ இப்போ பாருங்கள், வெந்துடுச்சு. ஸோ நல்லா ஷைனிங்காக பல பல பலன்னு இருக்குது பாருங்கள். இதுக்கு அடுத்து இந்த பக்கம் என்ன பண்ணலான்னா, ஒரு பாத்திரத்தில் இப்போ நம்ம மாவு எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் வெல்லம் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு மூணே பொருள் தான் தேவைப்படும். ராகி மாவு, வெல்லம், தேங்காய். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் 2 கப் அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா தண்ணி ஊற்றணும். அதே கப்பால் 2 கப் அளவு தண்ணி விட்டு நல்லா கரையிற அளவுக்கு கிண்டி விடுங்க. ஸோ கிண்டிட்டு அது நல்லா கொதிக்கணும். அந்த சர்க்கரை பாகு இருக்குது இல்லைங்களா, அது நல்லா நீங்கள் கொதிக்கிற அளவுக்கு நீங்கள் விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்மெல் நல்லா வரும். அந்த ஸ்வீட் ஸ்மெல் இருக்கும் இல்லைங்களா, நல்லா வரும். நல்லா வெல்லம் ஃபுல்லாக நல்லா கரைஞ்சிடும். நல்லா நசுக்கி போட்டுக்கோங்க. நசுக்கி போட்டுக்கிங்க அப்படின்னா அந்த வெல்லம் ஃபுல்லாக நல்லா கரைஞ்சிடும். ஏலக்காய் உங்களுக்கு ஸ்மெல் வேணும் அப்படின்னு சொன்னால் ஏலக்காய் நீங்கள் போட்டுக்கலாம். அது நல்லா கொதிக்கிற டைமில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நம்ம செஞ்சு வச்சுருக்க பால்ஸ் இருக்குது இல்லையா, அந்த பால்ஸ் எல்லாத்தையும் அதில் போட்டுட்டு அகைன் நல்லா பாயில் ஆகணும். நல்லா பாயில் ஆகிறப்பவே உங்களுக்கு தெரியும் ஸ்மெல்லு. ஸோ அந்த நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா ஒரு தேங்காய், ஒரு 1/2 கப் தேங்காய் எடுத்து என்ன பண்ணுங்கள், அதை நம்ம தேங்காய் பால் மாதிரியும் ஊற்றலாம், துருவியும் ஊற்றலாம், மிக்ஸில் போட்டு ஒரு அடி அடிச்சும் ஊற்றலாம். நான் வந்து மிக்ஸில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன், தேங்காவை போட்டுருக்கேன். தேங்காவை போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா குளுக்கு ரொட்டி ரெடி.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.